ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காங்கிரஸ் வாங்கியிருந்த ஓட்டுகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கோடி ஓட்டுகளை இழந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிஜேபி வெற்றி பெற்றிருந்த பத்தொம்போது தொகுதிகளை தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. மத்திய பிரதேசம், இந்த மாநிலத்தின் மொத்த தொகுதிகள் இரநூத்தி முப்பது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் நூற்றி பதினாலு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. பிஜேபி நூற்றி ஒம்பது இடங்களை பெற்று வாய்ப்பை இழந்தது. இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு ஐந்து இடங்கள் மட்டுமே. கத்தி முனையில் காங்கிரஸ் நடந்தது. ஆம், உண்மையில் கத்தி முனையில் தான் நடந்தது. அதனை கொலை என்று சொல்வதா அல்லது தற்கொலை என்று சொல்வதா? தொடர்ந்து பாருங்கள். மாயாவதி அவர்கள் தலைமையில் உள்ள பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டி இரண்டு இடங்களை மட்டுமே பெற்றது. சமாஜ்வாடி பார்ட்டிக்கு ஒரு இடம் மட்டும்தான். சுயேட்சையில் நாலு இடங்களை கைப்பற்றினர். சுயேட்சைகளுக்கு உள்ள ஆதரவு கூட பிஎஸ்பிக்கு, திருமதி மாயாவதிக்கு, சமாஜ்வாடி பார்ட்டி முலாயம் சிங் யாதவுக்கும் இல்லை. உத்தரப்பிரதேசத்திற்கு வெளியே இவர்களுக்கு கொஞ்சமும் மதிப்பில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலிலும் பிஎஸ்பியும் கொண்டவானா கணதந்திர பார்ட்டியும் கூட்டணி அமைத்து இருநூத்தி பதினெட்டு இடங்களில் போட்டியிட்டும் ஜீரோ. அதைவிட உழைப்பாளர்களுக்கான தேசிய கட்சிகளான சிபிஐ, சிபிஐஎம் இரண்டுக்கும் ஒரு இடம் கூட இல்லை. சிபிஐ ஒன்பது தொகுதியில் போட்டியிட்டு ஜீரோ. சிபிஐ மார்க்சிஸ்ட் நாலு தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அதனால் இவர்களை ஓரங்கட்டிவிட்டு காங்கிரஸ், பிஜேபி இரு கட்சிகளின் நிலவரத்தை மட்டும் பார்ப்போம். காங்கிரஸ் நூற்றி பதினாலு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பிஜேபியை விட ஐந்து இடங்களை மட்டுமே கூடுதலாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் கைப்பற்றியது. காங்கிரசுக்கு ஓட்டு போட்ட மொத்த வாக்காளர்கள் ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மொத்த வாக்காளர்கள் ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு. பிஜேபி ஐந்து இடங்களை குறைவாக பெற்றிருந்தாலும் காங்கிரஸை விட நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்காளர்களை கூடுதலாக பெற்றுள்ளது. அதாவது ஒரு ஓட்டு கூடுதலாக வாங்கினாலும் அவர் வெற்றி பெற்றவராகத்தான் அறிவிக்கப்படுவார். அதனால் எத்தனை இடங்களை பெற்றோம் என்பது அரசியல் கட்சிகளுக்கு ஆட்சி அமைப்பதற்குத்தான். ஆனால் நமக்கோ எவ்வளவு மக்கள் ஒரு கட்சியினை விரும்புகிறார்கள், ஒரு கட்சியின் கொள்கையை விரும்புகிறார்கள் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. ஒரு சமூக அக்கறை உள்ளவர்களுக்கு அந்த மக்கள் எந்த கட்சியுடைய கொள்கைகள், செயல் திட்டங்களை விரும்புகிறார்கள் என்பதுதான் முக்கியமானது.
மத்திய பிரதேசத்தின் மொத்த வாக்காளர்கள் அஞ்சு கோடியே பதினேழு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள எண்ணிக்கை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இரண்டு மூன்று லட்சங்கள் குறைவாக இருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாக்களித்தவர்கள் மூணு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் தோற்றவர்களுக்கு வாக்களித்தவர்கள் கணக்கில் எடுக்கவில்லை. காங்கிரஸ் நாற்பது புள்ளி எட்டு ஒம்பது விழுக்காடு ஓட்டுகளும் பிஜேபி நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு விழுக்காடு ஓட்டுகளும் பெற்றுள்ளது. காங்கிரஸ் ஜீரோ புள்ளி ஒன்று மூணு விழுக்காடு ஓட்டுகளை குறைவாகத்தான் வாங்கியுள்ளது. ஆனாலும் எம்எல்ஏக்களின் அடிப்படையில் ஆட்சியை கைப்பற்றி கொண்டது. இதன்படி பெரும்பான்மை மக்கள் ஆதரவு என்று எந்த கட்சிக்கும் இல்லை என்று சொல்லலாம். ஏறக்குறைய அந்த மாநிலத்தில் காங்கிரஸை பாதி பேரும் பிஜேபியை பாதி பேரும் ஆதரிக்கிறார்கள் என்று சொல்லலாம். யாருக்கும் பெரும்பான்மை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தாலும் என்னாச்சுன்னா, தன்னுடைய கட்சி எம்எல்ஏக்களாலேயே கொலை செய்யப்பட்டு, இல்லை இல்லை தற்கொலை செய்து கொண்டது. போட்டியிடுறவங்கள கட்சி தானே தேர்ந்தெடுக்குது. அவங்க கட்சியிலிருந்து ராஜினாமா செஞ்சிட்டாலோ வேறு கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டாலோ அந்த கட்சி தான் தற்கொலை செய்து கொண்டதுன்னு தானே பொருளாகும். அதனால் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபதில் மத்திய பிரதேசத்தில் தற்கொலை செஞ்சுக்கிருச்சு. கமல்நாத் இவர் மூத்த காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவர். பலமுறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். மத்திய அரசில் நகர்ப்புற வளர்ச்சி, தொழில்துறை முதலான பல துறைகளில் கேபினெட் அமைச்சராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மத்திய பிரதேச மாநில தலைவராகவும் முதலமைச்சராகவும் இருந்தவர். இவரோடு சேர்ந்து இருபது எம்எல்ஏக்களும், அதாவது கேபினெட் அமைச்சராக இருந்தவர்களும் கூண்டோடு ராஜினாமா செஞ்சுட்டு பிஜேபிக்கு ஆதரவாளர்களாக ஓடிவிட்டனர். ரெண்டாயிரத்தி இருபதில் பிஜேபியின் மாநில தலைவர் மாமாஜி என்று செல்லமாக அழைக்கப்படும் சிவராஜ் சிங் சவுகான் தலைமையில் பிஜேபி ஆட்சியை கைப்பற்றியது. சிவராஜ் சிங் சவுகான் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காங்கிரஸ் பத்து புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு ஓட்டுகளையும் பிஜேபி இருபத்தெட்டு புள்ளி நாலு ஆறு விழுக்காடு ஓட்டுகளையும் பெற்றுள்ளன. காங்கிரஸை விட ஏறக்குறைய பதினெட்டு விழுக்காடு கூடுதலாக வாக்குகளை பெற்று பிஜேபி ஆட்சி அமைத்துள்ளது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நோட்டாவுக்கு, அதாவது யாருமே எங்களுக்கு தேவையில்லை போங்கப்பா என்று சொல்லும் மக்களுடைய வாக்கு நாலு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. நோட்டாக்கு வாக்களிப்பவர்களும் குறைந்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்தலை புறக்கணிப்பவர்களும் ஒரு லட்சம் பேர் குறைந்து விட்டார்கள். மத்திய பிரதேசத்தின் மொத்த தொகுதிகள் இரநூத்தி முப்பது. அந்த இரநூத்தி முப்பது தொகுதிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்தல் நடந்தது. காங்கிரசும் பிஜேபியும் இந்த தேர்தலில் பிற கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கவில்லை, தனித்து நின்றே போட்டியிட்டன. காங்கிரஸ் இருநூத்தி முப்பது தொகுதிகளில் போட்டியிட்டு அறுபத்தி ஆறு தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றியது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வெற்றி பெற்றிருந்த நாற்பத்தெட்டு தொகுதிகளை இழந்துவிட்டது. பிஜேபி இருநூத்தி முப்பது தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்றி அறுபத்தி மூணு இடங்களை கைப்பற்றியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எழுபத்தி மூன்று மட்டுமே பெற்றிருந்த நிலையில் ஐம்பத்தி நாலு இடங்களை கூடுதலாக பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அஞ்சு கோடியே பதினேழு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு. வாக்களித்த மக்களுடைய எண்ணிக்கை ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொன்று. இது ஒரு தோராயமான அளவுதான். ஏனெனில் தோற்றவர்கள் வாங்கிய ஓட்டுகளை இந்த கணக்கில் நாங்கள் எடுக்கவில்லை. இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட்டார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். காங்கிரசுக்கு ஓட்டு போட்ட மொத்த வாக்காளர்கள் ஐம்பத்தி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தனக்கிருந்த ஆதரவில் ஒரு கோடி மக்களின் ஆதரவை இழந்து விட்டது. பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மொத்த வாக்காளர்கள் ஒரு கோடியே ஐம்பத்தொம்போது லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பெற்ற வாக்குகளை விட ஏறக்குறைய மூணு லட்சம் ஓட்டுகளை மட்டும்தான் கூடுதலாக பெற்றுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காங்கிரஸ் தான் பெற்றிருந்த நூற்றி பதினாலு இடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாற்பத்தி எட்டு தொகுதிகளை இழந்து அறுபத்தி ஆறு இடங்களை மட்டுமே பெற்றிருந்தாலும், பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெற்றி பெற்றிருந்த பத்தொம்போது தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளதை கணக்கில் எடுத்தால் காங்கிரஸ் உண்மையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வென்றிருந்த தொகுதிகளில் பத்தொம்போது தொகுதிகளை கூடுதலாக, அதாவது அறுபத்தி ஏழு தொகுதிகளை இழந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். பிஜேபி தான் வென்ற நூற்றி அறுபத்தி மூணு தொகுதிகளில் தொண்ணூற்றி மூணு தொகுதிகள் கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. அதாவது இருபதாயிரத்திற்கு மேல் கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. சில தொகுதிகளில் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ஓட்டு வேறுபாடுகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. மூன்று தொகுதிகளில் ஒரு லட்சத்துக்கும் மேலான கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் தான் வெற்றி பெற்ற அறுபத்தி ஆறு தொகுதிகளில் பதினேழு தொகுதிகளில் கூடுதலான வாக்குகளை, அதாவது இருபதாயிரத்திற்கு மேல் கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. இந்த தேர்தல் முடிவுகளை எல்லாம் ஒன்று கூட்டி பார்த்தால் பொதுவாக எல்லா தொகுதிகளிலும் உள்ள நிலவரம் என்னவென்றால், அந்தந்த தொகுதி மக்கள், பெரும்பாலான மக்கள் தாங்கள் ஏற்கனவே வாக்களித்த கட்சியின் மீது வெறுப்படைகிறார்கள். அடுத்த கட்சியின் மீது ஒரு எதிர்பார்ப்பை வைத்து ஓட்டு போடுகிறார்கள். காங்கிரஸ் ஆட்சியை இழந்ததுக்கு காரணம் தற்கொலை செய்து கொண்டதுதான். ஒரு கட்சியோ அமைப்போ அதிலுள்ள உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒரு திட்டம் அல்லது கொள்கையில் தத்தமது கருத்துக்களை சொல்லவும் தேர்ந்தெடுக்கவும் உரிமை இருக்க வேண்டும். பெரும்பான்மையின் முடிவின் அடிப்படையில் அந்த திட்டம் அல்லது கொள்கை செயல்படுத்தப்பட வேண்டும். ஆனால் தலைவர் அல்லது தலைமை குழு என்று சிலர் நினைக்கும் கொள்கையை அல்லது திட்டத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்ம ஜனநாயகம். அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை தலைவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டால்தான் அவர் அந்த கட்சியில் இருக்க முடியும். தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் கட்சியின் நிலை. அதைத்தான் அமைச்சராக இருந்தாலும் எம்எல்ஏ எம்பியாக இருந்தாலும் தலையாட்டணும். இப்படி உரிமை பறிபோவதை பற்றி அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. தமக்கு லஞ்சம் ஊழலின் மூலம் சொத்து குவிப்பதற்கு இடையூறு இல்லாவிட்டால் சரிதான். திருமதி இந்திரா காந்தியின் மரணத்துக்கு பின் இந்த பிடிப்பை, இந்த தலைமையின் பிடிப்பை காங்கிரஸ் இழந்துவிட்டது. இதற்கு திருமதி இந்திரா காந்தி தனக்கான அரசியல் வாரிசை உருவாக்க முயன்று தோற்றதுதான் காரணம். சஞ்சய் காந்தியின் கண்மூடித்தனமான அடாவடித்தனம் தனக்கு இழப்பை ஏற்படுத்திவிடுமோ என்ற அச்சத்தில் இந்திரா காந்தி அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டார்.
காங்கிரஸுக்கு நேரு குடும்பம் என்ற ஒரு முகமூடி தேவைப்பட்டதால் கட்சியில் உள்ள மூத்த தலைவரின் நிர்பந்தத்தால் தான் ராஜீவ்காந்தி அரசியலுக்கு நுழைந்தார். முதலமைச்சர் கமல்நாத் உட்பட அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இருபத்தி ஓரு பேர் ராஜினாமா செஞ்சிட்டு வெளியேறிவிட்டதால் மக்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு அவர்கள் என்ன ஓடி தானே போக போகிறாங்க, அதனால் நேரடியாக பிஜேபிக்கு ஓட்டு போடுவோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஜேபியை வெற்றி பெற வைத்து விட்டார்களோ. இந்த தேர்தல் முடிவை உன்னிப்பாக கவனித்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காங்கிரஸ் வாங்கியிருந்த ஓட்டுகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கோடி ஓட்டுகளை இழந்திருக்கு. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கின ஓட்டை விட மூணு லட்சம் ஓட்டுகள் தான் கூட வாங்கியிருக்கு. அப்போ காங்கிரஸ் மீதான வெறுப்பில் பிற கட்சிகளுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடலை. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிஜேபி வெற்றி பெற்றிருந்த பத்தொம்போது தொகுதிகளை தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. அப்படி பார்த்தோம்னா பிஜேபிக்கு ஆதரவு பெருகிடுச்சுன்னு சொல்கிறதுக்கு இங்கே இடமே இல்லை. பத்தொம்போது தொகுதிகள்னால் சாதாரணம் இல்லை. இரநூறு தொகுதிகளில் பத்தொம்போது தொகுதிகள் என்றால் ஏறக்குறைய பத்து பெர்சன்ட், பத்து விழுக்காடு பத்து விழுக்காடு தொகுதியில் இழந்திருக்கு பிஜேபி. காங்கிரஸ் அதில் வெற்றி பெற்றிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பிஜேபி காங்கிரஸ் ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்த தொகுதிகளில் கூடுதல் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கு. அதே போல் காங்கிரஸும் பிஜேபி ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்த தொகுதிகளில் இருந்து கூடுதலான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றிருக்கு. அப்போது இதிலிருந்து நாம் என்ன முடிவுக்கு வரலாம்னா, மக்கள் வந்து ஆளுங்கட்சி மீது வெறுப்படைகிறாங்க. இந்த கட்சிக்கு மாற்றி அந்த கட்சிக்கும், அந்த கட்சி மாற்றி இந்த கட்சிக்கும் ஓட்டு போடுற ஒரு மனநிலை தான் அவர்களுக்கு உருவாகி இருக்கு. எந்த கட்சியின் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏதாவது ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கணும்னு ஓட்டு போடுறாங்க. இந்த ஜனநாயகம் வேணும்னு ஓட்டு போடுறாங்க, அவ்வளவுதான். நன்றி. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.